ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஃபேமிலியோட எங்களோட குலதெய்வம் கோயிலுக்கு தாங்க கிளம்பிட்டோம். குலதெய்வம் கோயில் விருதாச்சலத்தில் இருக்குது. 4:30 மணிக்கு ஜங்ஷனுக்கு வந்தோம் திண்டுக்கலுக்கு. 5 மணிக்கு ட்ரெயின் வந்தோடனே ஏறி உட்காந்தாச்சு. காலையில் சீக்கிரம் 2 மணி போலலாம் எந்திரிச்சாச்சு. அதனால் ரொம்ப பசியாக இருந்துச்சு. வீட்டிலே செஞ்சு கொண்டு வந்துட்டேன். கோதுமை பரோட்டா, வெங்காய குருமா அதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. போகிற வழியில் காவிரி ஆறு இருந்துச்சு. அதெல்லாம் அப்படியே ஷூட் பண்ணியாச்சு. இப்போ விருதாச்சலம் ஜங்ஷனுக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். காலையில் ஒரு 9:45க்கெலாம் போயாச்சு விருதாச்சலம். விருதாச்சலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ பஸ் ஸ்டாண்டுக்கு போகணும். ஜங்ஷன்லேருந்து ஆட்டோவில் ஏறிட்டு இப்போ பஸ் ஸ்டாண்டுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டுருக்கோம். பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டு பஸ்ஸு சிதம்பரம் போகிற பஸ்ஸில் ஏறி உக்காந்தா போகிற வழியில் எறும்பூர்னு சொல்லி ஒரு கிராமம் இருக்குது. அங்கே தான் எங்கள் வீடு இருக்குது. குலதெய்வம் கோயிலும் இருக்குது. இந்த கோவில் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஊர் காவல் தெய்வம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. திரௌபதி அம்மன், காளியம்மன், விநாயகர் எல்லாம் இருந்தாங்க. சரின்ட்டு போயிட்டு அங்கே சாமி கும்பிட்டுட்டு இப்போ ஊருக்குள்ளே போகலாம். எங்கள் ஊர் வந்துடுச்சு. மதுரை வீரன் தான் எங்களோட குலதெய்வம். வருஷம் வருஷம் வந்து பொங்கல்லாம் வைப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இந்த வருஷம் வந்து பொங்கல்லாம் வைக்க டைம் பத்தல, ஸ்கூலில் லீவ் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. அதனால் சண்டேயில் வந்து சும்மா அர்ச்சனை மட்டும் பண்ணிட்டு போகலாம் சாமி கும்பிட்டுட்டுன்னு சொல்லிட்டு வந்திருந்தோம். மதுரை வீரன் ஃப்ரெண்ட்ஸ், விநாயகர், முருகன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஐயனார் சாமி. வெளியில் வந்து குதிரை இதெல்லாம் இருக்கும். போலீஸ்காரங்க குதிரை அதெல்லாம் வச்சுருந்தாங்க. இந்த கோவில் பார்த்திங்கன்னா நல்லா சுற்றி விவசாயம் நடக்கும், நடுவில் கோவில் இருக்கும். பார்க்கவே எவ்வளோ அழகாக பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆடி மாதன்றதுனால காற்று வேறு ஓவராக இருந்துச்சு. பூசாரி வந்து பார்த்திங்கன்னா அந்த தெருக்கோவிலில் வந்து விசேஷம் பால் குடம் எடுக்கிறதுனால அங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, தேங்காய் பழம் மட்டும்தானே அபிஷேகம் பண்ண போகிறோம் அப்படின்ட்டு எங்கள் வீட்டுக்காரே செஞ்சுட்டாங்க. அவருக்கு ஒரே சந்தோஷமாக இருந்துச்சு. வீட்டில் தேங்காய் உடச்சா உடைய மாட்டேது, இது ரெண்டே அடியில் உடஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். நம்ம என்ன தான் வந்து சாமி கும்பிட்டாலுமே வருஷத்துக்கு ஒரு முறையாவது வந்து குலதெய்வம் கோயிலுக்கு போய் நம்ம வழிபாடு ஃபேமிலியோடு வந்து செஞ்சால் தான் ஃப்ரெண்ட்ஸ் அது ஒரு இதாக மனசு நிறைவாக இருக்கும். நம்ம வேண்டுனது எதுவாக இருந்தாலும் நடக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் கண்டிப்பாக எல்லோரும் வருஷத்துக்கு ஒரு முறையாவது போயிட்டு ஃபேமிலியோடு கும்பிட்டுட்டு வாங்க. இப்போ விநாயகருக்கு தீபாராதனை காட்டி முடிச்சுட்டு அப்புறம் முருகனுக்கு காட்டிகிட்டு இருந்தார். ஐயனாருக்கும் தீபம் காட்டியாச்சு.
பிஸ்கட்டும் அவலும் தான் வச்சுருந்தோம் நெய்வேத்தியம். இந்த இடம் பார்த்திங்கன்னா இங்கே தான் வந்து மதுரை வீரன் வந்து ஃபஸ்ட்டு ஆரம்ப காலத்தில் இருந்தாராமா. இப்போ தள்ளி கோவில் கட்டினதுனால அதனால் அங்கே விளக்கு ஏற்றி வச்சு நம்ம பிரசாதம்லாம் வச்சு படைக்கணும். வெள்ளையம்மா பொம்மியம்மாவோட மதுரை வீரன் சிலை. இது வந்து பெரிய சிலையாக இங்கே வச்சுருக்குறாங்க வெளியில். வெயில் வேறு ஓவராக இருந்துச்சு, அங்கே வந்து நிற்கவே முடியல, கால் ரொம்ப சுட்டுச்சு. இப்போ மதுரை வீரனுக்கும் தீபாராதனை காட்டிடலாம். நம்ம என்ன வேண்டணும் எதுவாக இருந்தாலுமே நம்ம குலதெய்வத்துக்கிட்ட நம்ம மனசில் உள்ளதெல்லாம் வச்சு வேண்டுதலாக வைக்கும்போது நம்ம குலதெய்வம் அதை நிறைவேற்றி கொடுப்பாரு கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ். மதியம் லஞ்சுக்கு வந்து ஒயிட் ரைஸும் வத்த குழம்பும் செஞ்சு எடுத்துகிட்டு வந்தேன். அரிசி வத்தல் வந்து வறுத்து வச்சுருந்தது வீட்டிலே மறந்து வச்சாச்சு, அதனால் அப்படியே சாப்பிட்டாச்சு கோவில்லே வச்சு. அங்கே கடைங்கள்லாம் இருக்காது கிராமன்றதுனால நான் வீட்டிலேருந்தே செஞ்சு கொண்டு போயிட்டேன். அப்படியே சும்மா எழுத்த மாதிரி வயல் இருந்ததுனால அதில் போய் கொஞ்சம் வேடிக்கை பார்த்துட்டு வரலாம், கால் நனைச்சிட்டு வரலாம். மோட்ரு செட் வேறு இருந்ததுனால அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லி பசங்க சொன்னாங்கன்னு கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே பார்த்திங்கன்னா நெல்லெல்லாம் அப்படியே நெற்கதிரெல்லாம் போல் வளைஞ்சி சூப்பராக இருந்துச்சு, பசுமையாக. ரெண்டு பக்கமும் பார்க்கவே நல்லா நேச்சுரலாக நல்லா இருந்துச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. காற்றுக்கு அதுக்கும் அந்த நடுவில் வயலில் போய் நிற்கும் போது ஜிலு ஜிலுன்னு நல்லா சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். கோவில் லொக்கேஷன் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மோட்ரு செட்டில் தான் நாங்கள் ஒரு வருஷம் போல் அங்கே குளித்ததுனால பசங்க குளிக்கலாமான்னு கேட்டாங்க. நாங்கள் போன நேரம் மோட்டார் ஓடலை, பாசி பிடிச்சி போயிருந்துச்சு, க்ளீன் பண்ணாமல் வச்சுருந்தாங்க போல் இருக்குது. தண்ணி அடிக்கும்போது செம்மையாக ஒரு தடவை நல்லா குளித்து என்ஜாய் பண்ணாங்க. அந்த இதில் தான் இன்றைக்கும் ஒரு ஆட்டம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அப்படியே கோவிலுக்கு பின்னாடி வந்து ஒரு மீசக்கார தாத்தா வீடு இருக்குது. அங்கே வந்து நவ்வாப்பழம்லாம் விற்றுட்டு இருந்தாங்களா. பொண்ணு வந்து நவாப்பழம் வேணுன்றதுனால சும்மா ஒரு 20 ரூபாய்க்கு மட்டும் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு இருந்தோம். பழம்லாம் ரொம்ப நசுங்கி இருந்துச்சு. ஏன் பாட்டி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பார்த்திங்கன்னா அவங்க சொன்னாங்க, இது வந்து அப்படியே கீழே விழுந்து விழுந்து அப்படியே அடிபட்டிருக்கும் பழம், ஆனால் நல்ல பழம்ப்பா, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க சொன்ன மாதிரி நல்லா இருந்துச்சு. அவங்க வீட்டில் பூனை வேறு வளர்த்துருந்தாங்க போல், எங்களை பார்த்துட்டு ஓடுச்சு. கோவிலுக்கு வெளியிலேருந்து வரும்போது தூக்கணாங்குருவி கூடலாம் தென்னை மரத்தில் கூடு கட்டியிருந்துச்சு.
இது வந்து தெரு சாமி, தெருக்கு உள்ளே இருக்கிறது அம்மன் கோயில். பௌர்ணமின்றதுனால கூழ் காய்ச்சி ஊற்றுனாங்க, பால் குடம்லாம் எடுத்திருந்தாங்க. நாங்கள் அங்கே குலதெய்வம் கோயில் இருந்தனால அதெல்லாம் பார்க்க முடியல. விநாயகர் சிலை இந்த சைடில் இருந்துச்சு. இந்த வீடு பார்த்திங்கன்னா இவங்களோட பூர்வீக வீடு. அவங்க அண்ணன் அங்கே வந்திருந்தாங்க, வீட்டு வேலை நடக்குதுன்னு சொன்னாங்க. பாருங்கள், இப்போ ஆளுங்க யாரும் இங்கே இல்லாதனால பூட்டி வச்சதுனால ரொம்ப டேமேஜாக இருந்துச்சு வீடு. திருப்பி இந்த செவுரெலாம் பூசி மேலெல்லாம் அந்த ஓட்டெல்லாம் ஒழுகுது மழை பெஞ்சா அப்படின்னு சொல்லி வேலை பார்க்கணுன்னு வந்து 3 நாளாக இங்கே தான் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னார் அவங்க அண்ணன். பின்பக்கம் பார்த்திங்கன்னா கிணறு இருந்துச்சு. அந்த கிணறெல்லாம் மூடியாச்சு. உள்ளே வந்து மரம் வளர்ந்துச்சாம்மா, பெருசாக வேர் வந்துச்சு, அதனால் ரொம்ப டேமேஜ் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிணத்தை வந்து அடைச்சிடலாம் அப்படின்னு மண்ணெல்லாம் கொட்டி கல்லெல்லாம் போட்டு மூடி வச்சுருந்தாங்க. இந்த வீடு பார்த்திங்கன்னா நிறைய கல்யாணம், விசேஷங்கள், அதே மாதிரி முன்னோர்கள் இறந்தது எல்லாமே இந்த வீட்டில் நடந்திருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எங்கள் மேரேஜ் கூட இங்கே தான் நாங்கள் பொண்ணு அழைப்புலாம் வச்சு செஞ்சாங்க. அங்கே பார்த்து பேசிட்டு அப்புறம் ட்ரெயின் வந்து 6 மணிக்குன்றனால நாங்கள் விருதாச்சலம் வந்தாச்சு பஸ் பிடிச்சிட்டு. அங்கே பார்த்திங்கன்னா ஒரே குரங்கு கூட்டமாக இருந்துச்சு. அதுங்க செய்கிறதெல்லாம் நல்லா காமெடியாக இருந்துச்சு. இந்த பாருங்கள், மேலே சவாரி ஏறி போகிற மாதிரி போகுது அதோட குட்டியை வச்சுட்டு. பேசஞ்சர்லாம் தண்ணி குடிச்சி வாட்டர் கேன்லாம் இருந்தது பார்த்திங்களா, அந்த தண்ணியெல்லாம் எடுத்து குடிச்சிட்டு இருந்துச்சுங்க. மேலே இங்கேயும் ஏறி நல்லா கொஞ்சம் எங்களுக்கு டைம் பாஸாக இருந்துச்சு அதை பார்த்துட்டு இருக்கும்போது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்கள் எப்படி சேட்டை பண்ணுதுங்கன்ட்டு. ட்ரெயின் வந்துடுச்சு. இப்போ நாங்கள் திண்டுக்கலுக்கு கிளம்பி வந்துட்டோம். நாங்கள் வீட்டுக்கு வரும்போது மணி 10 மணி ஃப்ரெண்ட்ஸ்.
Okay, bye.